Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக நீங்கள் கால் பண்ணி அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. பிளாட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வாழப்பாடி டு மங்களபுரம் போகிற வழியில் ராம்கோ சிமெண்ட் ஃபேக்டரிக்கு அப்படியே பேக் சைடில் இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. வாழப்பாடி டு மங்களபுரம் மெயின் ரோட்டில் ராம்கோ சிமெண்ட்டுக்கு அப்படியே பேக் சைடில் சரஸ்வதி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே இந்த ஒரு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 1200 சதுரடிங்க. கிட்டத்தட்ட அங்கே ஒரு 5லேருந்து ஒரு 6 வீட்டு மனைகள் இருக்குதுங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல நீங்கள் எடுத்துக்கலாம். 1200 சதுரடிலையும் பிளாட் இருக்குது, 1500 சதுரடிலையும் பிளாட் இருக்குங்க. சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. இடத்துக்கு 30 அடி ரோடு வசதி இருக்குங்க. பஸ்ஸு போகிற மெயின் ரோடு டச்சிலேயே இருக்குதுங்க இடம். இடத்துக்கு பிளாட்டுக்கு முன்னாடி 30 அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. ஒரு சதுரடி ரேட்டு 1200 ரூபா சொல்கிறாங்க. ஒரு சதுரடி ரேட்டு 1200 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் இடத்த பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. Salem வாழப்பாடியிலேருந்து மங்களபுரம் போகிற மெயின் ரோட்டில் இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ராம்கோ சிமெண்ட் ஃபேக்டரிக்கு அப்படியே பேக் சைடில் ஒரு சூப்பரான பிளாட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சரஸ்வதி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு பக்கத்துலேயேங்க. சரஸ்வதி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக இந்த ஒரு பிளாட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு சதுரோட ரேட்டு 1200 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரையம் பண்ணிட்டீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து தருவாங்க. இடத்த பார்க்கணும்னா டிஸ்பிளே இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.